நாளைக்கு வந்து சிறப்பு பூஜைகளும் ஸ்க்ரிங்ஸும் வந்து கோவில்களை தடை பண்ணிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அமைச்சர் சேகர் பாபு அதை மருத்துவ ஆர் சார் திர்மலா சீதாராமன் அவர்களுடைய நம்முடைய நிதி அமைச்சர்களுடைய சமூக வலைத்தள பதிவில் மிக தெளிவாக ஒரு முன்னணி நாளேடு பேப்பர் நியூஸ் பேப்பர் அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்கிற ஆட்டி ஆர்ட்டிக்கலை போட்டு அவங்க ட்வீட் பண்ணியிருக்காங்க அதன் பிறகு என்னுடைய சமூக வலைதளத்துல அவங்க ரிஜெக்ட் பண்ண லெட்டர்ஸ் நான் போட்டிருக்க ஒரு இடத்துல வந்து ஹெச்ஆர்என்சியினுடைய எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸரே ஃபோன் பண்ணி இது நடத்தாதீங்க அப்படின்னு அறிவுரை கொடுத்து நடத்தலை நிறைய இடத்துல போலீஸ் காவல்துறையை வந்து பயன்படுத்தி இதை வந்து எந்த அடிப்படையில் நீங்க நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரைவேட் ஏரியாவில் ஒரு பிரைவேட் திருமண மண்டபம் தனியார் திருமண மண்டபமோ தனியார் பள்ளிக்கூடங்கள் அதெல்லாம் நான் சமூக வலைதளத்துல போட்டிருக்க முதன் முதலாக இந்த மோசமான இதை தமிழகத்துல பார்க்குறோம் இதற்கு முன்பு பிரதமர் அவர்கள் உத்தராகண்டில் சில நிகழ்வு நிகழ்வுகளை பங்கேற்கும் பொழுது நானே ஸ்ரீரங்கம் கோவிலில் அந்த நிகழ்வுல பங்கேற்று எல்இடி ஸ்கிரீன்ல அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இதே ஆட்சியில் எல்இடி ஸ்கிரீன்ல அதை டெலிகாஸ்ட் பண்ணோம் நாமளே இப்போ நானே இல்லை பார்ட்டிசிபேட் பண்ணங்கண்ணா அன்னைக்கெல்லாம் இவங்க அனுமதி கொடுத்தாங்களா என்பதை தாண்டி லோக்கல் கோயிலுக்கக்கூடிய ஈவோட்ட பேசி நாம டெலிகாஸ்ட் பண்ணோம் மக்கள் பார்த்தாங்க கோயிலுக்குள்ள கோயிலுக்கு வெளியே இல்லைங்கண்ணா நானே பங்கேற்றிருக்கிறேன் ஸ்ரீரங்கம் கோயிலில் ஆனா இன்னைக்கு முதன் முதலாக கோவில்ல வந்து அன்னதானம் போடுவதற்கு அனுமதி இல்லை ஆனா கோவில்ல மக்கள் பசிக்கு யாரோ வந்து சாப்பாடு போடுறாங்க அது என்ன கடமை இருக்கு அப்படின்னா எல்லா கோயிலும் நாளைக்கு நீ சாப்பாடு போறேன்னு தமிழக நான் கேக்குறேன் சரி நீ பிஜேபிய சாப்பாடு போடாதேன்னு சொல்ற இன்னொருத்தர சாப்பாடு போட வேண்டாம்னு தமிழக அரசு சொல்றாங்கன்னா நாளைக்கு முதலமைச்சர் ஆர்டர் போட்டுட்டும் எல்லா கோவில்லயும் நாங்க சாப்பாடு போடுறோம் நாங்க சாப்பாடு போட வரலாம் இந்த நிகழ்வை ஒரு பிரசாதமாக நம்முடைய கட்சியும் பொதுமக்களும் வேறு வேறு இயக்கங்களும் இணைந்து எல்லா கோவில்லையும் நாளைக்கு அன்னாதானம் போடணும்னு ஒரு பெரிய முடிவோட களம்பிறங்கிருக்கலாம் இதையே தடுக்கிறீங்க முதல் கேள்வி இரண்டாவது கேள்வி கோயிலுக்குள்ள எல்இடி வைக்கிறோம் அதுக்கு நீ பாடம் சார்ஜ் பண்ணுமா சார்ஜ் பண்ணிக்கங்க அதுக்கு என்ன கோயிலுக்கு பணம் கட்டணுமா கரண்ட் ஃபீஸ் கட்டணுமா கட்டலாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை ஆனா எதற்கு டினை பண்றீங்க கோயிலுக்குள்ள வரக்கூடிய பக்தாதிகள் கோயிலுக்குள்ளா உட்காந்து பாக்குறதுக்கும் லால் நாட்டுக்கு என்னன்ன சம்பந்தம் ராமர் கோவில் தீர்ப்பப்ப லால் நாடு வந்துச்சுங்களா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பப்ப இல்ல ராமர் கோவிலுடைய அடிக்கல் நாட்டு விழாவப்ப லால் நாட்டு வந்துச்சா நாளைக்கு ராம் ராமர் கோவிலுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வுகள் நாட்டு வரப்போதா வராது இவர்கள் வந்து மைனாரிட்டி அரசியல் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்றாங்க அதனுடைய வெளிப்பாடுதான் இவர்களுக்கு தலையும் புரியல வாழும் புரியல அறநிலையத்துறை அமைச்சர் ஏதோ கதை சொல்லிட்டு இருக்காரு ஆனா தமிழக அரசே பொய் சொல்வதை இப்ப சமீப காலத்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம் அரசு பொய் சொல்லுது அப்ப என்னுடைய சமூக வலைதளத்துல வெள்ளூர் பகுதியில ஒருத்தர் ரைட்டிங்ல உங்களோட ஈஓ இஓ தான் நாங்க இதை ஸ்டாப் பண்றோம் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் பச்சை சாதாரணமா இது திமுக மேடை பேச்சு போல அமைச்சர் பொய்யை சொல்லி தப்பு ஐடியா பண்றாங்க திமுக மேடை பேச்சு மாதிரி எனக்கு அமைச்சரும் அரசும் பொய் பேசு அதுக்கு ஒரு மறுப்பு அறிக்கை வேற அரசே கொடுத்துருக்காங்க டிஐபிஆர் மூலமா அதற்கும் நாங்கள் பல இடத்துல அனுமதி மறுக்கப்பட்ட கடிதத்தை சமூக வலைதளத்தை பகிர்ந்திருக்கிறோம் மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் முதல்ல ஒரு ஊருக்கு ஆயிரம் பேர் வரலான்றது திமுக இன்னைக்கு ஊருக்கு பத்தாயிரம் பேருக்கு வர்றதுக்கான அடித்தளத்தை இவங்களே போட்டு கொடுத்துட்டாங்க நாளைக்கு அமைதியான முறையில கோவிலுக்குள்ள நடக்கக்கூடிய நிகழ்வுல திராவிட முன்னேற்ற கழகம் கை வைப்பது எந்த காலத்திலும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது அதனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தொண்டர்கள் தலைவர்கள் அறிவுரை சொல்லியிருக்கோம் எல்லா கோயிலையும் பண்ணுங்க அனுமதி எல்லாம் ஒன்றும் தேவையில்லை அவங்க என்ன ஸ்டாப் பண்றாங்க பாத்துக்கலாம் எல்லா கோயில்லையும் போய் பண்ணுங்க மக்களுக்கு சாப்பாடு போடுங்க திருப்தியா சாப்பாடு போடுங்க பஜனை பண்ணுங்க ராம கீர்த்தனை பண்ணுங்க எல்லா கோவில்லையும் அங்க இருக்கக்கூடிய சிறு கடவுள் பெரு கடவுளுக்கு மரியாதை செய்து நாளைக்கு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பிராண பிரதிஷ்டை அப்படிங்கறனால ஸ்ரீராமனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மக்களை எல்லாம் இணைத்து அந்த கோவில்ல விழா எடுங்கன்னு நாங்க சொல்லிருக்கோம் அது யாரு தடுக்கிறாங்கன்னு நாளைக்கு நாளைக்கு தடுக்கலாம் தடுத்தாத்தான் லான் நாட்ராவம் நாங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு தெளிவா சொல்றோம் உங்களுடைய மகன் நடத்துற விழாவுக்கு இருக்கக்கூடிய பேருந்து எல்லாம் திருப்பி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் திருப்பி ஒரு மகன் தங்கை குடியேத்துறாங்க மகன் நிகழ்வு நடத்துறாங்க அஹ் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் குடும்ப விழா போல திமுகவினுடைய இளைஞர் அணி விழா நடந்து கொண்டிருக்கிறது குடும்ப விழா போல ஏதோ குடும்பத்தில் நடக்கிற ஒரு கல்யாணம் காது குத்து மாதிரி நடத்துறாங்க அதற்கெல்லாம் தமிழக அரசு அனுமதி கொடுக்கும் அதற்கெல்லாம் ஆறாயிரம் போலீஸ்காரங்களை செக்யூரிட்டி போடுவாங்க அதற்கெல்லாம் மக்களுக்கு உபத்திரம் நடக்கும் ஆனா கோவில்ல ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பிராண பிரதிஷ்டையே நடக்கக்கூடிய நிகழ்வுல பொதுமக்களுக்கு எந்த தொந்தரவும் பப்ளிக் ரேலி போற பர்மிஷன் கேட்டாங்களானே ரோட்ல உட்காந்து பண்ற பர்மிஷன் கேட்டாங்களானே கோவிலுக்குள்ள நடக்கிற நிகழ்வு இவர்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம் என்று சொல்வதற்கு என்ன உரிமை இருக்குன்னா அதனால சேகர்பாபு அவர்கள் பச்சை போய் சொல்றேன் காவல்துறைக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் ஒரு ஊர்ல ஒரு கிறிஸ்தவர் இருக்கார் ஒரு இஸ்லாமியர் இருக்கார் அந்த ஊர்ல ஆயிரம் ஹிந்து இருக்கிறாங்க வச்சுக்கலாம் அப்ப ஹிந்து பண்டிகையை கொண்டாடக்கூடாது அதனால இருந்து தான் தீபாவளிக்கு பொங்கலுக்கு அப்படிங்கப்படலாம் அதனால தீபாவளி பொங்கலுக்கு இந்த அரசு வந்து இதே மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்து இல்ல இல்ல அந்த நிர்வாக கடித்த சமூக வலைதளத்துல படியுங்க இந்த ஊர்ல கிறிஸ்தவர்கள் வாழ்கின்றார்கள் இந்த ஊர்ல இஸ்லாமியர் வாழ்கின்றார்கள் அதனால இந்த ஊர்ல நீங்க பிரதிஷ்டை இந்த கோயில நடத்தா சட்டம் ஒழுங்கு கெடு இதை விட கேவலமான ஒரு அரசை என்னுடைய வாழ்நாளில பார்க்க போவது கிடையாது நாளைக்கு தீபாவளி கொண்டாடணும் பொது இடத்துல பட்டாசு வெடிக்கணும்னா அந்த ஊர்ல ஒரு இஸ்லாமியரும் கிறிஸ்தவர் இருக்கிறாங்க அதனால கொண்டாட முடியாதுன்னு சொல்லி நான் என்ன புதுசா ஆரம்பிச்சிருக்கிறாங்க அதனால நாளைக்கு தடையை மீறி இது நடக்கும் தடையை மீறி இது நடக்கும் எங்களுடைய தொண்டர்களுக்கு எல்லாம் நாங்க சொல்லியிருக்கோம் தடையை மீறி இறங்குங்க பாத்துக்கலாம் எல்லாம் ஓரளவுக்குத்தானே பொறுக்க முடியும் அரசுங்கிறது ஒழுக்கமா நடந்தாதான் அரசுக்கு மரியாதை அரசு ஒழுக்கமா நடந்துக்கலீன்னா அரசுக்கு மரியாதை கிடையாது நாங்க மிக தெளிவாக இருக்கின்றோம் நாளைக்கு நடப்பது மரியாதையாக அரசுக்கு எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாது என்பதற்காக முறையாக அனுமதி கடிதம் குடித்து கண்டிஷன் நீங்க போடுங்க பொது இடத்துல கொண்டாடாதீங்க கொண்டாடல கோவிலுக்குள்ள கொண்டாடுறதுல என்ன பிரச்சனை நானே ஸ்ரீரங்கம் கோவில்ல உத்தராகண்ட்ல நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் பங்கேற்ற விழாவில் கேதர்நாத் விழாவில் நான் இங்கே பங்கேற்றேன் எல்இடி ஸ்கிரீன்ல கோவிலுக்குள்ள இருந்தோம் அப்ப அனுமதி இப்பயே அனுமதி இல்லை அதனால இந்த எல்லா கேள்விகளும் மக்கள் கேட்கிறாங்க நாளைக்கு தடையெல்லாம் தாண்டி இதை நடக்கத்தான் போகுது அதனால திமுக அரசு புரிந்து கொள்ள வேண்டும் இது பிரிட்டிஷ் அரசு எப்படி இந்தியாவை நடத்தினாங்களோ மகாத்மா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வந்த பிறகு இந்த சம்ப்ரான் சத்தியகிரகத்தை எப்படி நடத்தினாங்களோ அது மாதிரிதான் நடத்தணும் ஏன்னா இந்த அரசுக்கு ஆணவம் அதிகமாகிவிட்டது மக்களுடைய வழிபாட்டு நெறிமுறையில கை வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்புறம் இந்த அரசுக்கு அதற்கு மேல மரியாதை இல்லைங்க அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த தொண்டரும் தலைவனும் நாளை அரசை மதிக்க போவது கிடையாது அரசு தன்னுடைய கோட்பாடுகளை மதித்தால் மட்டும்தான் அந்த அரசுக்கு எங்களுடைய மரியாதை எப்படி வேணாலும் நாங்க நடத்துவோம் சர்வதிகாரி மாதிரி பிஹேவ் பண்ணுவோம் ஆனா குடும்ப விழா மாதிரி திமுக வந்து சேலத்தில் நடத்துவாங்க அதற்கெல்லாம் அனுமதி இருக்கும் மக்களுக்கு தொந்தரவு இருக்கும் ஆனா இதற்கு எல்லாம் அரசு நாங்க இதற்கு மதிக்க வேண்டும் என்ன நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் நாளை தமிழக மக்கள் எல்லா கோவில்லயும் வந்து பங்கேற்க போறாங்க வீட்டுல தீபம் ஏற போறாங்க எல்லோரும் இந்த முக்கியமான பிராண பிரதிஷ்டை நிகழ்வுல தமிழகம் மிக விமரிசையாக பங்கேற்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை அதை பாரதிய ஜனதா கட்சி முன்னின்று நடத்தும் தடைகளுக்கு அஞ்சப்போ அஞ்சுவோர்கள் அந்த கட்சியில யாரும் இல்லைங்க கேபி முனுசாமி அவர்கள் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும் எதற்கு புரட்சி தலைமை அம்மா அவங்க கட்சியை விட்டு வெளியே தூக்கி போட்டாங்க அம்மா அவர்கள் கேபி முனிசாமி அவர்களை கட்சி விட்டு தூக்கி வீசலையா அதனால சும்மா வாய்க்கு வந்ததால அவர் பேசக்கூடாது எதற்காக அம்மா அவர்கள் கட்சியை விட்டு தூக்கி வீசினாங்க அதனால வெளியே உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு தருமபுரியில யாத்திரை முடிஞ்சிருச்சு சொந்த தொகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் வர்றாங்க அவர் சொந்த தொகுதியிலேயே அவர்னால நிக்க முடியாதுன்னு அவருக்கு தெரியும் அதனால வந்து மோடி அவர்களையும் காமராஜர் அவர்களையும் அண்ணாமலை ஒப்பீடு செய்தது தவறு இது போன வாரம் சண்டடிச்சாரு நேத்ததோன்னு பேசி தெரிஞ்சாரு இன்னைக்கு ஏதோ பேசிட்டு இருக்காரு அதனால கேபி முனுசாமி அவர்கள் தான் அறிந்திருக்கக்கூடிய இடத்த பார்த்து பேசும் அவர்கள்லாம் ஒன்றா இணைந்திருப்பது அந்த ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னு அவங்க பெருமை பேசுறாங்கல்ல அந்த கட்சியில வேற எந்த தொண்டருமே முதலமைச்சர் நாற்காலிக்கு தகுதி இல்லையா ஒருவர் மட்டும்தான் சேலத்துக்காரர் மட்டும்தான் தகுதியா வேற ஒன்றரை கோடி யாருமே இல்லையா பாரதிய ஜனதா கட்சியில நான் சொல்றேன் ஒரு ஒரு தொண்டரும் இங்க தகுதியானவன் தான் இத்தனை தலைவரும் தகுதியானவன் தான் அதனால இங்க திடீர் தலைவர் எல்லாம் யாரும் வரல நிறைய தலைவரை உருவாக்குவதற்கு வந்திருக்கு அதனால முனுசாமி அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை பார்த்து பேசும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது இதை அப்படியே கேட்டுட்டு போறதுக்குள்ள அண்ணாமலை சும்மா இங்க வரல அதெல்லாம் பேசியிருப்பீங்க சில பேர் மன்னிச்சு உங்களுடைய தராதாரம் எங்களுக்கு தெரியும் நீங்க யாருங்கிறது தெரியும் அதனால் நீங்க உங்க தலைவரை தூக்கி தலைமையில வச்சுட்டு கொண்டாடிக்கிட்டே இருங்க உங்களை சுத்தி ஒரு மாய உலகத்தை கட்டமைப்பு ஏதோ தமிழக மக்கள் உங்க பக்கம் இருக்கிற மாதிரி அப்படியே அந்த கன உலகத்துல வாழ்ந்துகிட்டே இருங்க களம் மாறிவிட்டது மக்கள் யார் பக்கம் மோடியின் பக்கம் இருக்கின்றார்கள் மக்கள் நாயத்தின் பக்கம் இருக்கிறார்கள் மக்கள் ஊழல்வாதிகள் பக்கத்துல இல்லை அதை முனுசாமி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆனா இதை முத முதல்ல பேசியது யாருன்னே முத முதல்ல பேசியதே நான் தான் அதுக்கப்புறம் போராட்டம் பண்ணி ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க அந்த அம்மா தெளிவா சொல்லியிருக்கு என் மேல கையெல்லாம் வச்சா நான் வந்து யாரு எம்எல்ஏ உன்னுடைய மருமகள் அதை பண்ணிடுவேன் இத பண்ணிடுவேன் ஒரு சமூக நீதி பேசக்கூடிய அரசு ஒரு பட்டியலின சகோதரிக்கு நியாயம் கொடுக்க தெரியல தர்மம் கொடுக்க தெரியல இவங்க எல்லாம் வாய்கிலிய சமூக நீதிய பத்தி பேசுறாங்க வாய்கிலிய சேலம் மாநாட்டுல சமூக நீதி இதை விட கேவலமாக ஒரு பத்திரிகை செய்தியை நான் பார்க்கல சேலம் மாநாட்டினுடைய இளைஞரணி மாநாட்டினுடைய குறிப்புகள்னு போட்டிருக்காங்க என்ன சமூக நீதி பேசுறீங்க ஒரு சொந்த எம்எல்ஏ சொந்த அவனுடைய சொந்த மகன் வீட்டுல நடந்த ஒரு நிகழ்வு கோரமான நிகழ்வுக்கு ஒரு நியாயம் கொடுக்க முடியல நீங்க எல்லாம் என்ன சமூக நீதி நடத்திட்டு இருக்க அதுல வந்து முதலமைச்சர் மேடையில் உட்கார்ந்து கொண்டு நான் டிராமா பண்ணிட்டு இருக்காங்களா கேட்டா சுயாச்சி அந்த ஆச்சு இந்த ஆட்சி சமூக நீதி மீட்கிறன் முதல்ல உங்க சொந்த எம்எல்ஏ மகன் வீட்டுல நடந்த அநியாயத்துக்கு நியாயத்தை கொடுத்துட்டு அப்புறம் நீ ஆளை கொடுத்து மாநாடு நடத்து அப்படிங்கிறதா இன்னைக்கு சேலத்துல இளைஞரணி மாநாட்டுக்கு தமிழக மக்கள் பேசி ஆனால் சகோதரர்கள் அனைவருக்குமே தெரியும் சகோதரிகளுக்கு தெரியும் திமுகவை பொறுத்தவரை வாய்ச்சொல் வீரர்களாக பொய் பேசி தெரிஞ்சுக்கிட்டு மத்தவங்க பேசுறது எல்லாம் திரிச்சு பேசிக்கிட்டு ஒரு குடும்பத்துல தங்கை வந்து கொடியேற்றுவாங்களாமா அண்ணன் அதை பார்த்து சிரிப்பாராமா அண்ணனுடைய பையன் வந்து தமிழகத்தினுடைய ஆட்சியை மாற்றணும்மாங்க வெக்கமா இல்லையா கேவலமா இல்லையா இதற்கு தான் அந்த கட்சி ஆரம்பிச்சீங்களா இதற்குத்தான் பெரியாருடைய புகழை பாடுறீங்களா இதற்குத்தான் அண்ணாதுரை அவர்கள் குடும்பத்தை கட்சிக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு சொன்னாரா நீங்க மூணு பேர் சேர்ந்து கொடியேற்றக்கு தான் அந்த கட்சி நடக்குதா கேட்டா சமூக நீதி கேட்டா சமூக புரட்சி இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்கன்னு அடுத்த தேர்தல பாருங்க என்ன இது பாரத போர் தான் ஏன்னா ஊழல்வாதிகள் ஒரு பக்கமும் நேர்மையான பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பக்கமும் நிக்கக்கூடிய போர் குடும்ப ஆட்சி நீங்க சொன்னீங்கன்னா தங்கம் தெருநரசு தங்க பாண்டியன் ஐயாவுடைய பையன் தங்கம் தென்னர் ஐயாவுடைய தங்கச்சி என்று தென்சென்னை எம்பி இவர் வந்து இன்னைக்கு எம்எல்ஏ அமைச்சர் இந்த ஒரு குடும்பம் கையில் அதையெல்லாம் ஒழிப்பதற்கான பாரத போர் குடும்பாட்சி ஆட்சி பொய்யாட்சி அதெல்லாம் ஒரு பக்கம் நேர்மையாக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பக்கம் இது பாரத போர் தான் எப்படி பாரத போர்ல பாண்டவர்கள் வென்றார்களோ எப்படி பாரத போர்ல சத்தியம் ஜெயிச்சதோ அதே போல ஜெயிக்கும் இவர்கள்லாம் பாரத போர் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கே தகுதி இல்லாதவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார் பேசுறதுக்கு ஒரு தகுதி இருக்கு அவங்க அப்பா இன்சில் தூக்குனா யாருன்னே அவருக்கு நீங்க தங்கம் திறனர் சொல்றீங்க அப்பா இன்சில் தூக்குனா யார் அவரு அவங்க அவங்க அப்பா இன்சியல் இல்லாம யாருன்னே அவரு இவர் ஒரு பக்கம் எம்எல்ஏ அமைச்சர் இவர் அக்கா தங்கச்சி ஒரு பக்கம் தென் சென்னையில எம்பி இதுக்கு தான் இதுக்குதான் கட்சி நடத்துறாங்களா கேட்டா பாரத போர் எத்தனை நாளைக்கு இதெல்லாம் தூக்கி சுத்துவாங்க இதெல்லாம் மக்கள் தெளிவாக புரிந்திருக்கின்றார்கள் இத்தனை நாட்களாக இவர்கள் பேசிய போய் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் எடுபடாது என்பது மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் நன்றி அண்ணா நல்லா இருங்கண்ணா